அப்படின்னா அந்த பார்வை தான் நம்மை பாவத்தில் இழுத்து செல்கிறது. அது சிக்மண்ட் ஃப்ராய்ட் சொல்றாரு, தெளிவான முறையில் சொல்றாரு, மனிதனுடைய உள்ளம் இருக்குது இல்ல, எண்ணங்களால் சூழப்பட்ட ஒரு மார்க்கெட், எண்ணங்கள் சூழக்கூடிய ஒரு சந்தை. அந்த எண்ணத்தில் உள்மனமும் இருக்கிறது, வெளிமனமும் இருக்கிறது. இந்த உள்மனம் இருக்குது, வெளிமனமும் இருக்கிறது. அந்த உள்மனம்னா என்ன, வெளிமனம்னா என்ன? நாம ஒரு விஷயத்தை தவறாக சிந்திக்கிறோம், பார்க்கிறோம், அதை நினைத்து நினைத்து காலப்போக்கில் அதையே நாம நினைச்சிட்டோம் இருக்கிறோம் அப்படின்னா அது வெளிமனதில் பதியப்பட்டு நாளடைவில் அது ஆழ் மனதில், உள் மனதில் பதிகிறது. அப்படி உள் மனதில் பதிகிற பொழுது அங்கே எது வேலை செய்யாது? மூளை வேலை செய்யாது. அவர் எப்படி சொல்றாரு பாருங்க. அப்புறம் வெளிமனதில் நீங்கள் பார்க்கிறீர்கள், பார்வைதான். இன்னும் அவரு சொல்லும் பொழுது அந்த பார்வை, அந்த பார்க்கக்கூடிய அந்த பார்வை ஒரு ஃபேர் ஃபிகராக, ஒரு கண்களுக்கு லட்சணமாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. அவலட்சணமா இருக்கிறா ஒரு பெண்ணு, அவர்களை அதிக அதிகமாக சந்திக்க ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது அப்படின்னா அதுவே உங்களுக்கு விபரீதத்தில் கொண்டு போய் முடியும். இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடியவர்களை தவிர. ஏன்? மனிதன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான். இது அனைவர்களும் ஒத்துக்கொள்ள வேண்டும். நான்